வணக்கம், welcome to Valliyur Raju vlog channel. இன்னைக்கு Nachiapuram நாச்சியாரம்மன் கோவிலில் நடைபெற உள்ள சித்திரை திருவிழாவை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். நாச்சியாரம்மன் கோவிலில் சித்திரை திருவிழாவானது சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. இன்று சித்திரை திருவிழாவின் முதல் நாளாகும். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது நாச்சியாரம்மன் கோவிலினுடைய ராஜகோபுரமாகும். அந்த ராஜகோபுரத்தின் முன்பாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அம்மன் இந்த வாசல் வழியாக வர இருக்கிறார். இன்றைய தினம் நாச்சியாரம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு கேடயத்தில் எழுந்தருளி திருவீதி உலாவாக வர இருக்கிறார். இப்பொழுது பக்தர்களால் அம்மன் கேடயத்தில் வைக்கப்பட்டு இப்பொழுது பக்தர்கள் அம்மனை சுமந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அம்மனானவர் அந்த வாகனத்தில் எழுந்தருளி இப்பொழுது திருவீதி உலாவிற்கு வர இருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழாவானது மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சித்திரை திருவிழாவின் போது ஒவ்வொரு நாளும் அம்மன் விதவிதமான வாகனத்தில் எழுந்தருளி அம்மன் திருவீதி உலாவாக வருவார்கள். அப்பொழுது பக்தர்கள் அனைவரும் அம்மனுக்கு வழிபாடு செய்வார்கள். இந்த திருவிழாவில் சிறுவர்களும் பெரியவர்களும் மற்றும் அனைத்து பொதுமக்களும் இந்த திருவிழாவில் மிகுந்த உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாச்சியாரம்மன் கோவிலில் மூலவரும் உற்சவரும் ஒருவரே ஆகும். இந்த திருவிழாவினுடைய தொடக்கத்தில் பூசணிக்காயை பலி கொடுப்பது ஒரு சடங்காக செய்யப்படுகிறது. இது திருஷ்டி கழிப்பதற்காகவும் மேலும் இந்த திருவிதி உலாவானது எந்த தங்கு தடையுமின்றி நல்லபடியாக நடக்க வேண்டியும் இவ்வாறு இந்த சடங்கானது கோவில் பணியாளர்களால் செய்யப்படுகிறது. இந்த சடங்கு முடிந்த பின் தீபாராதனையானது காண்பிக்கப்படும். இந்த தீபாராதனையானது முதலில் வாகனம் செலுத்துபவருக்கும் பின்பு அந்த கோவில் பணியாளர்களுக்கும் காண்பிக்கப்படும். அதன் பின் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டு திருவீதி உலாவானது ஆரம்பமாக இருக்கிறது. திருவீதி உலா ஆரம்பமாக இருக்கிறது. அனைவரும் அந்த திருவீதி உலாவில் கலந்து கொள்வதற்காக இப்பொழுது தயாராக உள்ளனர்.
இப்பொழுது தீபாராதனையானது காண்பிக்கப்பட்டு விட்டது. வாகனம் செலுத்துபவரும் மற்றும் கோவில் குருக்களும் இப்பொழுது அந்த திருவீதி உலாவை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு இப்பொழுது கேடயத்தில் வைக்கப்பட்டு, இந்த வாகனத்தின் பெயர் கேடயமாகும். கேடயத்தில் வைக்கப்பட்டு திருவீதி உலாவாக வர இருக்கிறார். இவ்வாறு அம்மன் மூலஸ்தானத்திலிருந்து ஒவ்வொரு வாகனத்திலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் புரிவதற்காக திருவீதி உலாவாக வந்து கொண்டிருக்கிறார். இதுபோன்றே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் அம்மன் திருவீதி உலாவானது நடைபெற இருக்கிறது. அந்த ஒவ்வொரு நாள் நிகழ்ச்சியும் நமது சேனலில் நீங்கள் கண்டு மகிழலாம்.